ஓபிஎஸ்-ஐ பார்த்து கொசு என்கிறார், அது எவ்வளவு ஆபத்தானது தெரியுமா என்று பெங்களூரு புகழேந்தி ஆவேசமாக பேசியுள்ளார். அதிமுகவை ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைக்கவில்லை என்றும் ஓபிஎஸ் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை என்றும் புகழேந்தி கூறியுள்ளார். ஓபிஎஸ்ஐ கொசு என்று உதயகுமார் கூறியதற்கு பதிலளித்த அவர் கொசு கடித்தால் தாங்க முடியாது என்றும் சொல்லியுள்ளார். அதாவது அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த புகழேந்தி மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளிக்கையில், எங்கிருந்து ஒன்றிணைப்பது, அதிமுகவை ஒன்றிணைக்க எடப்பாடி பழனிசாமி ஒத்து வர மாட்டேங்கிறார், முழு முயற்சி எடுத்து விட்டோம், எவ்வளவோ முயன்றும் தற்பொழுது RP Udhayakumar தொடங்கிவிட்டார். நான் அண்ணன் ஓபிஎஸ்ஐ விட்டு தூரமாக இருந்தாலும் உதயகுமார் சொல்வது சரியாக இல்லை, சில உண்மைகளை சொல்லி ஆக வேண்டும். ஓபிஎஸ் மிகவும் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை, அதனால் தான் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஓபிஎஸ் மீது அம்மா கோபமாக இருந்ததாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை உதயகுமார் வைக்கிறார். ஓபிஎஸ்ஐ கொசு என்கிறார். கொசு மிகவும் ஆபத்தானது, மலேரியா, டெங்கு போன்றவை கொசுவிலிருந்து தான் வரும். நாங்கள் இல்லாத தைரியத்தில் பேசுகிறார். ஆனால் ஓபிஎஸ் என்கின்ற கொசு கடித்தால் அவரால் தாங்க முடியாது. அதிமுக ஒற்றுமையாக இல்லாவிட்டால் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுகவுக்கு 26 தொகுதிகள் கூட கிடைக்காது. இரட்டை இலை வழக்கை பார்த்து ஓபிஎஸ்க்கு பயம். ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் போட்டியிடாததுக்கு நான் வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் அவருடன் இருப்பவர்களின் பேச்சை கேட்டு அவர் அங்கு சென்று நின்றார். சென்றது தவறு இல்லை, அங்கு சென்று ரவீந்திரநாத் போன்றவர்களை நிறுத்தியிருக்கலாம். மேலும் கெட்ட நேரம் இப்படிதான் வரும், சில நேரங்களில் சாமியாரை போலவே இருப்பார். நான் நினைத்தேன் சாமிக்கு ஜால்ரா அடிக்கிறார். என் அப்பா மொழி போராட்டத்திற்கு 6 முறை சிறை சென்ற நான் நினைத்ததிலிருந்து அம்மாவிடம் பேசி எங்கேயோ போய் இருக்கலாம். ஆனால் நானும் அதற்காக ஆசைப்படவில்லை. ஆனால் இவர்களுக்கு எதற்கு அரசியல்? மதுரை மண்டலமே தோல்வியடைந்த உடனே காசு வைத்திருக்கும் 3 பேர் தான் ஜெயித்திருக்கிறார்கள். மற்றவர்கள் உயிர் இருக்கும் வரை, எங்கள் உடலில் தெம்பு இருக்கும் வரை இந்த கட்சியை காப்பாற்ற கடுமையாக போராடுவோம் என்கின்றும் சொல்கிறார்கள். பழனிசாமி என்கின்ற சர்வாதிகாரியிடம் இருந்து கட்சியை காப்பாற்ற சிரமமாக உள்ளது. அதே போல ஓபிஎஸ் மற்றும் சின்னம்மா போன்றவரும் பாஜக மற்றும் தமிழ் மொழியை பற்றி பேச வேண்டும். மாநில அரசை மற்றும் பேசிவிட்டு மத்திய அரசை தவிர்ப்பது சரியாக இருக்காது என்றும் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.